கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, உங்களை யாவரையும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த நாளிலே கூட நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வாக்கியம் ரோமர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 7-இலிருந்து 9 வரைக்கும் நாம் வாசிப்போம். ரோமர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 7-இலிருந்து 9 வரை. ஆகையால் என்ன சொல்லுவோம்? நியாயப்பிரமாணம் பாவமோ? அல்லவே. பாவம் இன்னதென்று நியாயப்பிரமாணத்தினால் நான் அறிந்தேனே அன்றி மற்றபடி அறியவில்லை. இச்சையாதிருப்பாயாக என்று நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று நான் அறியாமல் இருப்பேனே. பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று சகலவித இச்சைகளையும் என்னில் நடப்பித்தது. நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் செத்ததாய் இருக்குமே. முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் இருந்தபோது நான் ஜீவனுள்ளவனாய் இருந்தேன். கற்பனை வந்தபோது பாவம் உயிர் கொண்டது, நான் மரித்தவனானேன் என்று இங்கே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நாம் படிக்க போகிறோம். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும். சரி, முதலாவது நீதி என்பது என்ன ஒரு கேள்வியை நாம் கேட்டோம் என்று சொன்னால், அங்கே தேவன் முதல்ல நீதி என்பதற்கு அது பதில் சொல்லக்கூடியவராக இருக்கிறார். நீதி என்றால் என்ன என்பதை நாம் பார்க்கிறோம். உபாகம புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, உபாகம புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 25வது வசனம், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டபடியே நாம் அவர் சமூகத்தில் இந்த எல்லா கட்டளைகளின்படியும் செய்ய சாவதானமாயிருந்தால் நமக்கு நீதியாய் இருக்கும் என்று சொல்வாயாக என்று சொல்லுகிறார். அப்ப நீதி என்பது என்னன்னு சொல்லி பார்த்தா, தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவது தான் நீதி. தேவனுடைய கட்டளைகள் தான் நீதிகளாக இருக்கிறது. இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா, தொடர்ந்து தேவனுடைய கட்டளைகள் ஒவ்வொன்றும் நீதியாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் படிக்கிறோம். அதே மாதிரி பாவம் என்பது என்னன்னு சொல்லி பார்க்கும்போது 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நாம் வாசிப்போமே. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான், நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். இப்போ பாவத்துக்கும் நீதிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, பிரமாணத்திற்கு கீழ்ப்படிவதற்கு பேர் நீதி. பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமல் மீறும் போது அது பாவம். புரியுது இல்லைங்களா? பாவமும் எங்கிருந்து வருகிறது, நீதி எங்கிருந்து வருகிறது நம்ம கண்டுபிடிக்க போறோம். இங்க முதல்ல அதற்கு மையமாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும்போது பிரமாணம் தான் மையமாக இருக்கிறது. இந்த பிரமாணத்தை தேவன் முதலாவது ஆதாமுக்கு வாய் வழியாக கொடுத்தார். நாம ஆதியாகம புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் போது ஆதியாகம 2ஆம் அதிகாரம் 16, 17. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்திலுள்ள சகல விருட்சத்தின் கனியை புசிக்கவே புசிக்கலாம். தேவன் என்ன செய்யறாருங்க? இங்க சொல்லி கொண்டிருக்கிறார். இது வாய் வழியாக கொடுக்கக்கூடிய கட்டளை. 17ஆம் வசனத்துல, ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவா என்று கட்டளையிட்டார். இது என்ன செஞ்சிருக்காருங்க? கட்டளையிட்டார். தேவன் ஒரு காரியத்தை கட்டளையிடுகிறார் என்று சொன்னால் அதுதாங்க பிரமாணம். பிரமாணம் வேற எங்கேயும் போய் நிக்க வேண்டாம் நீங்க. பிரமாணம் என்றால் தேவனுடைய கட்டளை. இங்க தேவன் என்ன கட்டளை கொடுத்திருக்கிறாரு? வாய் வழியாக கொடுத்திருக்கிற கட்டளை. எந்த வழியா? வாய் வழியாக கொடுத்த கட்டளை. இந்த வாய் வழியாக கொடுக்கப்பட்ட கட்டளைக்கு ஆதாம் என்ன செய்யணும்னு சொன்னா கீழ்ப்படியணும். அப்ப இந்த ஆதாம் என்ன செஞ்சாருன்னா கீழ்ப்படிந்தாரான்னு ஒரு கேள்வி வைக்கும் போது இந்த கட்டளைக்கு முதல் முதலாக ஆதாம் கீழ்ப்படியவில்லை. நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொல்லும் போது அதை என்ன செய்தார்னு சொன்னா அதற்கு அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சார். பலுகி பெருகி பூமியெல்லாம் நிரப்புனாங்க, அது ரைட்டு. ஆனால் இங்கே எந்த கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனார்கள்? பிரியமானவர்களை இங்க கவனிச்சு பாருங்க. நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியை புசிக்கவே புசிக்கலாம், ஆனா நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்க வேண்டாம், புசிக்கும் நாளிலே சாகவே சாவீர்கள் அப்படிங்கிறார். சாகவே சாவாய். அப்போ இவங்க என்ன செய்யறாங்கன்னா, நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா 3ஆம் அதிகாரத்துல அங்க ஒரு சம்பவம் நடக்குது.
இப்போ 3ஆம் அதிகாரத்துல சர்ப்பம் வருது, வந்து ஆதா ஏவாள் இடத்துல பேசுகிறது அப்படிங்கிறது. நீங்க சாகவே சாவதில்லைன்னு சொல்லுது 4ஆம் வசனத்துல, 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல. அப்போ இன்னுமாக ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னா, 6ஆம் வசனத்துல நீங்க கவனிச்சீங்கன்னு சொன்னா, ஆதியாகமம் 3:6 அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சைப்படத்தக்க விருட்சமுமா இருக்கிறது கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். கட்டளை என்ன? கனியை புசிக்க கூடாது, அதை சாப்பிட்டா நீங்க சாகவே சாவாயின்னு சொல்லிட்டார். இப்ப என்ன செஞ்சுட்டாங்க? ஆதாம் சாப்பிட்டார். சாப்பிட்டு ஆதாம் என்ன செய்யறாருன்னு கவனிச்சு பார்க்கும்போது பிள்ளைகளை பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறார், தொடர்ந்து உயிரோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அந்த கனியை பறித்து புசிக்கும் நாளிலே சாவாயின்னு சொன்னார் தேவன். ஆனா இங்க ஆதாம் என்ன செய்யறாருன்னா தொடர்ந்து உயிரோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார். எப்படிங்க அந்த கனியை பறித்து புசிச்ச உடனே செத்துருக்கோணுமே, அப்ப தேவன் பொய் சொல்லிட்டாரா? இல்லைங்க. இது எந்த வகையான மரணம்? ஆவிக்குரிய மரணம். பூமிக்குரிய வகையிலே நாம் ஒருவேளை உயிரோடு இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் ஆவிக்குரிய வகையிலே அவர்கள் மரித்திருப்பார்கள். ஆவிக்குரிய மரணம் என்பது என்ன அப்படின்னா, அதுதாங்க ஏசாயா 59 சொல்றாரு. அங்கே ஒரு பிரிவை குறித்து பேசிக்கொண்டு வருகிறார். அவர்கள் இந்த ஜனங்கள் என்ன செய்திருக்கிறாங்கன்னா மரித்திருக்கிறாங்க. எங்க மரித்திருக்கிறாங்கன்னா தேவனிடத்திலே மரித்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த வசனத்தை 1-2 வாசிக்கும் பொழுதுங்க, ஏசாயா 59:1-2, இதோ ரசிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. மரணம் என்பது பிரிவு. புரியுது இல்லைங்களா? அப்ப இந்த ஜனங்கள் தேவனிடத்துல ஏதாவது கேட்டா கிடைக்குமா? இவர்களிடத்துல கவனிச்சு பாருங்க, அக்கிரமம் இருக்கிறது, பாவம் இருக்கிறது. பாவம் எங்கிருந்து வருதுங்க? தேவன் சொல்லிய வார்த்தைக்கு செவி கொடாமல் போவதுதான் பாவம். ஆனால் இங்கே நாம் பார்க்கும்போது தேவன் ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார், இதை செய்யக்கூடாது, இதை செய்யுங்கன்னு சொல்லியிருப்பாரு, இது செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார். அப்ப செய்யுங்கன்னு சொன்ன வார்த்தையே அந்த கட்டளைக்கு அந்த பிரமாணத்துக்கு நாம் கீழ்ப்படியும் போது நாம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நீதி செய்து கொண்டிருக்கிறோம். செய்யுங்கன்னு சொல்ல அந்த கட்டளைக்கு விட நம்ம செய்யாம இருக்கும்போது அது பாவம். புரியுது இல்லைங்களா? பாவம் எங்கிருந்து வருதுன்னு?
அப்போ நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்க சொன்னா, ஆதாம் ஆவிக்குரிய மரணத்தை அடைந்தார். ஆனால் இங்க நீங்க ஆதியாகம புஸ்தகத்திலே வாசிக்கும் 4ஆம் அதிகாரத்திலே எல்லாம் நீங்க கவனிச்சீங்கன்னு சொன்னா, அதுக்கப்புறம் நிறைய பிள்ளைகளை பெற்றுக்கொள்கிறார். அங்க தொடர்ந்து நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஆதாம் தன் மனைவியை அறிந்தான், அவன் அவனுக்கு குமாரனை பெற்று அவனுக்கு காயின் கொலை செய்த ஆபேலுக்கு பதிலாக தேவன் வேறொரு புத்திரனை கொடுத்தார் என்று சொல்லி சேத்துன்னு பேர் வைக்கிறார். அப்புறம் அதுக்கப்புறம் என்னதுங்க, தொடர்ந்து அங்கே பிள்ளைகள் உயிரோடு இருக்கிறாங்க. இன்னும் 5ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல, ஆதாம் சேத்தை பெற்ற பின் 800 வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஆதாம் உயிரோடு இருந்த நாளெல்லாம் 930 வருஷம் அவன் மரித்தான் சொல்ற. 930 வருஷம் ஆதாம் வாழ்ந்திருக்கிறார். தேவன் சொன்னார், அந்த கனியை பறித்து புசிக்கும் நாளிலே நீங்கள் நீ சாகவே சாவாயின்னு சொன்னார். இவங்க செத்துருக்கணுமே, நல்லா கவனிச்சு பாத்தீங்களா? ஆனா சாகல. அது என்ன வகையான மரணம்? இது ஆவிக்குரிய மரணம். ஆவிக்குரிய வகையிலே தேவனை விட்டு நாம் பிரிந்து விட்டோம். புரியுது இல்லைங்களா? எப்படிங்க? மனதிலும் இருதயத்திலும் என்ன செய்துட்டோம்? பிரிந்துட்டோம். இந்த மனது இந்த இருதயத்திலே தேவனை விட்டு பிரிந்து விட்டால் தேவன் அவனுடைய ஜெபத்தை அங்க கேட்கிறாரா? தேவனை விட்டு ஒரு மனிதன் பிரிந்திருக்கும் போது அந்த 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 விண்ணப்பத்தை கூட தேவன் ஏற்றுக்கொள்வாரா? ஒரு மனிதன் தேவனிடத்திலே சேர வேண்டும். தேவனிடத்திலே அவன் ஜீவனுள்ளவனா இருக்கணும். அதே ரோமர் புஸ்தகத்துக்கு வாங்க, நம்ம வாசித்த அந்த வசனங்களுக்குள்ளாக போவோம். ரோமர் 7ஆம் அதிகாரம் 7-9 வரைக்கும் நம்ம வாசித்து இருக்கிறோம் இல்லையா? அந்த வசனத்துக்கு நாம் போவோம். பாருங்க, இங்க என்ன சொல்றதுன்னா, ஆகையால் என்ன சொல்லுவோம்? நியாயப்பிரமாணம் பாவமோ அல்லவே? பாவம் இன்னதென்று நியாயப்பிரமாணத்தினால் நான் அறிந்தேனே என்று மற்றபடி அறியவில்லை. அப்ப தேவன் பாவம் பண்ண வைக்கிறாரான்னு கேட்டா, தேவன் நீதி செய்வதற்காகத்தான் வார்த்தைகளை கொடுக்கிறார். புரியுது இல்லைங்களா? தேவன் தம்முடைய வார்த்தைகளை கொடுக்கிறார்னு சொன்னா தேவன் அவருடைய இருதயத்தை அங்க வெளிப்படுத்துகிறார். நீங்க இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி தேவன் ஒரு கட்டளை கொடுக்கிறாருன்னா, அப்படி இருக்க மாட்டேன்னு சொல்லி ஒருத்தர் செய்யறாருன்னா அங்கே பாவம் வருகிறது. தேவனுடைய பிரமாணத்தை ஒருவன் மீறுகிறான்னு சொன்னா பிரமாணத்தை மீறுகிறது பாவம். பிரமாணத்துக்கு ஒருவன் கீழ்ப்படுகிறான்னா அது என்னதுங்க? நீதி.
இப்ப ஆதாம் மீறிட்டார். அப்ப இங்க என்ன வந்துருச்சுங்க? பாவம் செய்துட்டாரு. அப்ப பாவம் செய்த மனிதன் மரித்திருக்கணும் இல்லையா? 930 வருஷம் வாழ்ந்தாருன்னு சொல்றாரு. எப்படி, எந்த வகையில வாழ்ந்தார், எந்த வகையில மரித்தவராய் இருக்கிறார்? இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன செய்யறாரு? நான் மரித்தவனானேன்னு சொல்றார். எப்படி மரிச்சார் தெரியுங்களா? இவர் நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதன், ஆனால் மரித்திருக்கிறார். 8ஆம் வசனத்தை நம்ம வாசிப்போம். பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று சகலவித இச்சைகளையும் என்னில் நடப்பித்தது. நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் செத்ததா இருக்குமே. பாவம் இருக்கத்தான் செய்யுது, ஆனால் பாவம் எப்பொழுது உயிரோடு இருக்கிறது? அந்த நியாயப்பிரமாணம் ஒன்று வரும்போது அங்கே அந்த சைடு இந்த சைடு என்னன்னா பாவம் இருக்குது, இந்த சைடு நீதி இருக்குது. அப்ப ரெண்டு அதுல இருக்குது. மீறும் போது அது பாவம், செய்யும் போது நீதி. தேவனுடைய கட்டளைகள் ஒன்று இருக்கும்போது அது செய்யும் போது, தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியும் போது நீதி, கீழ்ப்படியாமல் போகும்போது அது பாவம். புரியுது இல்லைங்களா? அப்போ இன்றைக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோங்கிறத நம்ம நிதானிச்சு பார்க்கணும். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை நிதானித்து பார்க்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த சிந்தையோடு நாம் இருந்து கொண்டிருக்கிறோமா? இந்த மனதோடு நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நமக்கு புதிய ஏற்பாட்டிலே பிரமாணங்கள் அதிகமாக இருக்கிறது. எந்த பிரமாணம்? கிறிஸ்துவின் பிரமாணம். இன்றைக்கு நாம் மனதிலே தீர்மானிக்க வேண்டும், நான் எத்தனை கிறிஸ்துவுடைய பிரமாணத்துக்கு நான் கீழ்ப்படிந்திருக்கிறேன், கீழ்ப்படியாமல் போய் பாவம் செய்திருக்கிறேன். இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் போதுங்க, ரோமர் 7:9, முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் இருந்த போது நான் ஜீவனுள்ளவனாய் இருந்தேன், நான் உயிரோடு இருந்தேன்னு சொல்றார். பிரமாணம் இல்லாத போது நான் உயிருள்ளவனாய் இருந்தேன். ஏன்? ஏன்னா கட்டளையே இல்லை. அப்ப நான் என்ன செஞ்சாலும் அது பாவமா இல்லை. ஆனா ஒரு கட்டளை வருது. எப்போது பிரமாணம் வருகிறதோ அதிலிருந்து நான் என்ன செய்யணும்? அதை கடைபிடிக்க வேண்டும். புரியுது இல்லைங்களா? இந்திய சட்டம்னு ஒண்ணு இருக்குது. இந்திய சட்டத்திற்கு ஒருவன் கீழ்ப்படியாமல் போனால் அவன் எங்கே உட்கார்ந்து இருக்க முடியும்? நிச்சயமா வெளியில எங்கேயும் சுத்த முடியாது. அவன் ஜெயிலுக்குள்ளதான் உட்கார முடியும். கொலை செய்யக்கூடாது என்பது பிரமாணம், இந்திய கட்டளை. ஒருவன் கொலை செய்தால் அவன் எங்கே உட்கார்ந்திருப்பான்? பாருங்க, கட்டளை இல்லாத வரைக்கும் அங்கே பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு சட்டம்னு ஒண்ணு வரும்போதுதான் பிரச்சனையாக ஆகும். சட்டமே இல்லையே, நான் இது செய்யல, இது செஞ்சா என்ன செய்யாட்டி, அப்படிதான் போயிடும். பிரியமானவர்களே, நாம் கவனமுள்ளவர்களா இருக்கணும். இங்க நம்ம கவனித்து பார்க்கும் போதுங்க, அங்க சொல்றார், முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் இருந்தபோது நான் ஜீவனுள்ளவனாய் இருந்தேன், கற்பனை வந்தபோது பாவம் உயிர் கொண்டது, நான் மரித்தவனானேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் பிரமாணத்துக்கு கீழ்ப்படியில்லைன்னு அர்த்தம்.
அப்ப நான் பிரமாணத்துக்கு கீழ்ப்படியில்லைன்னு சொன்னா நான் என்னவா இருக்கிறேன்? நான் மனுஷனிடத்துல பேசிட்டு இருப்பேன், நான் உங்களிடத்துல பேசிட்டு இருக்கிறேன், ஓகே, நான் பூமிக்குரிய வகையிலே பேசிக் கொண்டிருக்கிறேன், ஆவிக்குரிய வகையிலே நான் மரித்தவனாய் இருக்கிறேன்னு சொல்றார். ஆதாம் ஆவிக்குரிய வகையிலே மரித்தார், ஆனா 930 வருஷம் வாழ்ந்தார். அப்ப பவுலுடைய வாழ்நாள்ல நீ கவனிச்சு பார்க்கும் போதுங்க, தொடர்ந்து அவர் தான் மரித்தவன் என்று சொல்லுகிறார்னு சொன்னா தன்னை குறித்து, தன்னுடைய ஆத்மாவை குறித்து சிந்தித்து பார்க்கிறாரா இல்லைங்களா? பிரியமானவர்களே, தேவனுடைய கட்டளைகள், தேவனுடைய பிரமாணம் சொல்லி வரும்போது அது எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படியணும். ஒன்றை கூட என்ன செய்யக்கூடாதுங்க, விட்டுறக்கூடாது. அப்போ ஒரு பிரமாணத்தை மீறினால் கூட அது என்னவாக இருக்கிறது? அது பாவமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் தெரியுங்களா? பூமிக்கு வந்தபோது தேவனுடைய பிரமாணங்கள் ஒவ்வொன்றுக்கும் கீழ்ப்படுகிறார். யோவான் ஸ்நானகத்துல பேசும்போது மத்தேயு 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்றார். அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தார். இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? எல்லா நீதிகளையும் நிறைவேற்ற வேண்டும். எல்லா நீதின்னு சொல்லும் போது என்னதுங்க? தேவனுடைய ஒவ்வொரு கட்டளைகள், ஒவ்வொரு பிரமாணம், தேவனுடைய வார்த்தைகளுக்கு நான் என்ன செய்யணும்? தேவனுடைய வார்த்தைகள் தான் நீதியாக இருக்கிறது. தேவனுடைய கட்டளை, தேவனுடைய பிரமாணம் தான் நீதியாக இருக்கிறது. இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்குன்னு சொல்றார். இயேசு கிறிஸ்து எல்லா நீதிகளையும் நிறைவேற்றினாரா? அவர் சொல்றாரு பாருங்க, மத்தேயு 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிப்போம். 17, 18.
நியாயப்பிரமாணத்தை யாராலும் தீர்க்கதரிசனங்களாலும் அழிக்கிறதுக்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீங்கள். அழிக்கிறதுக்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன்.
18.
வானம் பூமி ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் எல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
சரி, இங்கே நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இங்க என்ன சொல்றாருங்க? நியாயப்பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீங்கள், அழிக்கிறதற்கல்ல நிறைவேற்றுவதற்கு வந்தேன். இவர் எதுக்கு வந்திருக்காருங்க? பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்கு வந்திருக்கிறார். இன்னைக்கு நாம் எத்தனை பிரமாணத்தை நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம் சிந்தித்து பார்க்கலாங்களா? என் தேவனுடைய கட்டளைகள் எத்தனை கட்டளைகளுக்கு நான் கீழ்ப்படிச்சிருக்கிறேன்? ஒருவேளை நான் சிந்தித்து பார்த்தேன்னு சொன்னா எனக்கு கொஞ்சம் சற்று பயம் வரும்.
நான் மரித்த நிலையில் இருக்கிறேனா, உயிரோடு இருக்கிறேனா, நான் மரிச்சிருக்கிறேனா இல்லையாங்கிறத நான் எதை வச்சு நான் கண்டுபிடிக்க முடியும்? நான் பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்தேன் என்று சொன்னால் நான் உயிருள்ளவனாய் இருக்கிறேன். எந்த பிரமாணம்? கிறிஸ்துவனுடைய பிரமாணத்துக்கு. கிறிஸ்துவனுடைய பிரமாணம் ஒவ்வொன்றுக்கும் நான் கீழ்ப்படிந்து நடக்கும்போது அந்த கிறிஸ்துவின் பிரமாணத்தை நான் எங்க பார்க்க முடியும்? புதிய ஏற்பாட்டுல வாசிக்கிறேன். புதிய ஏற்பாட்டுல நான் வாசிக்கும் போது கிறிஸ்துவுடைய பிரமாணத்தை நான் வாசிக்கிறேன். கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நான் வாசித்த பிறகு நான் என்ன செய்யறேன்? அதை கை கொள்கிறேன். அப்ப நான் யாரா இருக்கிறேன்? நான் உயிரோடு இருக்கிறேன்னா செத்து போயிட்டேன், நான் உயிருள்ளவனா இருக்கிறேன். ஒருவேளை இந்த வசனங்களை நான் வாசித்த பிறகு இந்த வசனங்களுக்கு நான் கீழ்ப்படியலை, தேவனுடைய பிரமாணத்துக்கு நான் கீழ்ப்படியலைன்னு சொல்லும் போது நான் உயிரோடு இருக்கிறேன்னா மரித்தவனா? சிந்தித்து பார்ப்போம். பிரியமானவர்களே, இங்கே நாம் கவனித்து பார்க்கும் பொழுது தேவன் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார், தேவன் என்ன செய்யறாருன்னு சொல்லும்போது அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறது போல நாமும் என்ன செய்யணுங்க? நீதி உள்ளவர்களா இருக்கணும். 1 யோவான் 3:7 சொல்றாரு. 1 யோவான் 3:7 வாசிப்போம். பிள்ளைகளே, நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள். நீதியை செய்கிறவன் அவர் நீதியுள்ளவராய் இருக்கிறது போல தானும் நீதியுள்ளவனாய் இருக்கிறான். எப்படி இருக்கிறான்? அவர் நீதியுள்ளவராய் இருக்கிறது போல. யார் நீதியுள்ளவராய் இருக்கிறார்னா தேவன் நீதியுள்ளவராய் இருக்கிறார். அப்ப எதை செய்கிறவன் நீதிமானா இருக்கிறான்? ஒரு மனுஷன் நீதி செஞ்சாதான் நீதிமான். இன்றைக்கு நம்ம யாராவது நீதிமான் சொல்லி மார்தட்டிக்கணும்னு சொன்னா விருப்பப்படுறீங்கன்னா நீங்க தேவனுடைய ஒவ்வொரு பிரமாணத்துக்கு கீழ்ப்படிங்க, நீங்க நீதிமான். நான் தேவனுடைய நீதிக்கு பிரமாணத்துக்கு கீழ்ப்படிஞ்சு சொன்னா நான் நீதிமான். உலகத்துல இருக்கிற நீதிமான்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் யாரோ உதவி செஞ்சிருவாங்க, இவர் நீதிமான் அப்படிம்பாங்க. அந்த நீதி அல்ல. இயேசு கிறிஸ்து நீதிமான். எப்படி நீதிமான்? தேவனுடைய ஒவ்வொரு நீதிகளையும் இப்படி எல்லா நீதிகளும் நிறைவேற்ற வேண்டும் சொன்னார் இல்லையா? நிறைவேற்றினாரா இல்லையா? நான் அழிக்கிறதற்கு வந்தேன்னு நினைக்க வேண்டாம், நான் நிறைவேற்றுவதற்கு வந்தேன். அப்ப பிரமாணத்தை நாம் என்ன செய்யக்கூடாது? நிறைவேற்றும் போது நாம் என்ன செய்கிறோம்? நீதி செய்து கொண்டிருக்கிறோம். இதை நாம் புரிந்து கொள்ளணும். பிரமாணம் எங்கிருந்து வந்தது? தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டது. அப்ப இந்த ஒவ்வொரு பிரமாணத்துக்கும் நான் கீழ்ப்படுகிறேன், ஒவ்வொரு வசனத்துக்கும் நான் கீழ்ப்படுகிறேன், புதிய ஏற்பாட்டில் உள்ள ஒவ்வொரு கிறிஸ்துவனுடைய பிரமாணத்துக்கும் நான் கீழ்ப்படுகிறேன்னு சொல்லும் போது அதுதான் நீதி. நீங்க வேற எங்கேயும் போய் நீதியை தேட வேண்டாம். நீதிக்கும் பாவத்துக்கும் வித்தியாசம் என்ன? தேவனுடைய பிரமாணத்திற்கு கீழ்ப்படிவதற்கு பேர் நீதி, தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிவதற்கு பேர் நீதி. பாவம் எங்கிருந்து வருகிறது? அதே பிரமாணத்துக்கு ஒரு மனிதன் கீழ்ப்படியாமல் போகும்போது அது பாவம்.
இங்க நீங்க எசேக்கியேல் 18ஆம் அதிகாரத்தை கவனிச்சு பார்க்கும்போது, எசேக்கியேல் 18 21-24 நான் வாசிக்கும் போது, துன்மார்க்கன் தான் செய்த எல்லா பாவங்களையும் விட்டு திரும்பி என் கட்டளைகளின்படி அல்ல, என் கட்டளைகளை எல்லாம் கை கொண்டு நியாயத்தையும் நீதியும் செய்வானாகில் அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் சாவதில்லைங்கிறார். எந்த வகையில? எந்த வகையில சாகிறது இல்லை? ஆவிக்குரிய மரணம் அவனுக்கு இல்லைங்க. இங்க நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, துன்மார்க்கன் தன் செய்த எல்லா பாவங்களையும் விட்டு திரும்பி, அதுதான் தேவன் எதிர்பார்க்கிறார். ஒரு பாவத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன செய்கிறார்னா, அவன் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாம இருக்கிறான். ஆனா இங்கே ஒருவன் பாவத்தை விட்டு திரும்புகிறான்னு சொல்லும் போது அவன் கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறான். அப்பதான் பாவத்தை விட்டு அவன் திரும்புறான்னு அர்த்தம். ஒருத்தன் தேவனுடைய பிரமாணத்துக்கே அவன் கீழ்ப்படியலைன்னு சொல்லும் போது அவன் பாவத்தை விட்டு திரும்பி இருப்பானா? கேள்வி. தேவனுடைய வசனங்களுக்கு ஒருவன் கீழ்ப்படியலைன்னா அவன் பாவத்தை விட்டு திரும்பி இருக்கிறானா? நானே யோசிச்சு பார்க்கிறேன், ஒரு பாவத்தை விட்டு நான் திரும்பி இருக்கிறானான்னு என்னை குறித்து நான் சோதித்து பார்க்கக்கூடிய ஒரு கண்ணாடி தேவனுடைய வசனம். தேவனுடைய வசனத்தை நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன். ஐயோ, இந்த வசனத்துக்கு நான் கீழ்ப்படியலையே, அப்ப நான் கீழ்ப்படியாமல் போனால் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? பாவம் செய்து கொண்டிருக்கிறேன். எல்லா பாவம், ஒரு பாவம் இல்லைங்க, எல்லா பாவம். எல்லா பாவம்னா அடுக்கடுக்கா எத்தனை வசனங்களுக்கு நாம் கீழ்ப்படியாமல் இருக்கிறோமோ அத்தனை பாவத்தை செய்து கொண்டிருக்கிறோம். புரியுது இல்லைங்களா? பாவம் எங்கிருந்து வருதுன்னு. அப்ப நம்ம இங்க கவனிச்சு பார்ப்போம். என் கட்டளையெல்லாம் கை கொண்டு நியாயத்தை நீதி செய்வானாகில் அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் சாவதில்லைங்கிறார். ஒரு மனுஷன் 70 வருஷம் வெள்ளத்தின் மீது 80 வருஷம் உயிரோடு இருப்பான்னு சொல்றாரு சங்கீதம் 90:10. அந்த மரணத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறாரா? இல்ல. அவன் பிழைக்கவே பிழைப்பான்னு எந்த பிழைப்பு குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார்? தேவனிடத்திலே பிழைக்கிறது, தேவனிடத்திலே ஜீவனுள்ளவனாய் இருக்கிறது, தேவனிடத்திலே உயிருள்ளவனாய் இருக்கிறது. அப்ப இங்க அடுத்த அப்படியே கவனிச்சு பார்க்கும்போது அவன் செய்த எல்லா மீறுதல்களும் நினைக்கப்படுவதில்லை, அவன் தான் செய்த நீதியிலே பிழைப்பான்னு சொல்றார். நீதிகள் நீதிகள் சொல்லும் போது என்ன நீதிகள்? தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறான், கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறான். நிறைய பேர் பாருங்க, கட்டளையே என்னன்னு தெரியலன்னா எப்படிங்க கீழ்ப்படிய முடியும்? கட்டளைகளே தெரியலன்னு சொல்லும் போது அங்க பாவம் எவ்வளவு பெருகி கொண்டிருக்கும். நம்ம நிதானிச்சு பார்க்கணும். கிறிஸ்துவின் சபையில நான் 20 வருஷமா இருக்கிறேங்க, 30 வருஷமா இருக்கிறேங்க, நாங்க 5 வருஷமா இருக்கிறேங்க, நான் கிறிஸ்துவ சபையில நான் 10 வருஷமா இருக்கிறேன்னு சொல்றோமே, நான் இதுவரைக்கும் எத்தனை பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்தேன்னு சொல்றதுதான் நான் எவ்வளவு பாவத்தை செஞ்சு கொண்டிருக்கிறேன், எவ்வளவு நீதியை செய்து கொண்டிருக்கிறேன். நீதி செய்கிறவன் தான் நீதிமான்.
புரியுது இல்லைங்களா? தேவன் நம்மை என்னவெல்லாம் நீதிமான்களாக்கி இருக்கிறார்னு சொல்றாரு ரோமர்ல. நீதிமான்களாக்கி இருக்கிறாருன்னா அவர் நீதியுள்ளவரா இருக்கிறது போல நாமும் நீதியுள்ளவர்களா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அவர் விரும்புறார். ஒவ்வொரு கிறிஸ்துவனும் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் யாராக இருக்கணும்? நீதிமானா இருக்கணும்னு தான் தேவன் விருப்பப்படுகிறார். அதற்காகத்தான் பிரமாணங்களை கொடுத்தார். தொடர்ந்து பிரமாணங்களை கொடுக்கிறதுனுடைய நோக்கம் என்ன? அவர் நீதியுள்ளவரா இருக்கிறது போல அவரை சார்ந்த கிறிஸ்துவ பிள்ளைகளும் நீதியுள்ளவர்களா இருக்கணும். அப்ப இதையெல்லாம் நம்ம சிந்தித்து பார்க்கணும் இல்லைங்களா? சிந்தித்தே பார்க்காம இருந்தா எப்படி? 24வது 23, 24 வாசிக்கும் பொழுது, துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேன்னு பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நீதிமான் தன் நீதியை விட்டு விலகி அநீதி செய்து துன்மார்க்கன் செய்கிற சகல அருவருப்பும்படியும் செய்வானாகில் அவன் பிழைப்பானோ? அவன் செய்த அவனுடைய எல்லா நீதிகளும் நினைக்கப்படுவதில்லை. அவன் செய்த தன் துரோகத்திலேயும் அவன் தான் செய்த பாவத்திலேயும் சாவான்னு சொல்றான். ஒரு துன்மார்க்கன் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவன் நீதி செய்து கொண்டிருக்க முடியும். ஒரு நீதிமான் என்ன செய்து தேவனுடைய கட்டளையின்படி கீழ்ப்படியாமல் போய் பாவம் செய்து அவனுடைய நீதிகளிலே அவன் விட்டுவிடவும் முடியும். வாய்ப்பு இருக்குங்களா? ஒரு நீதிமான்னு சொல்றவன் கூட என்ன போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாம் கவனமுள்ளவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். பெரியமானவர்களே, தொடர்ந்து இந்த வசனங்களை நாம் வாசிக்கும் போது நாம் சற்று கவனமுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டுங்க. எத்தனை வசனங்களை நான் படிக்கிறோனோ அத்தனை வசனங்களுக்கு நான் கீழ்ப்படியணுங்கிற இருதயத்தோடு நான் படிக்கணும். நான் இந்த வசனங்களை படித்ததுக்கு அப்புறம் புதிய ஏற்பாட்டிலே அநேக வசனங்களை நாம் படிக்கிறோம். இந்த அநேக புதிய ஏற்பாட்டினுடைய வசனங்களை நான் படிக்கும்போது இது தேவனுடைய கட்டளை, இது தேவனுடைய பிரமாணம் அப்படி சொல்லிதான் படிக்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணுங்க? எப்படி இருக்குது? இது நீதிகளா இருக்குதே. அப்ப இந்த நீதிகளுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவர் எல்லா நீதிகளையும் செய்யணும்னு அவர் செய்தாரே, அதே போல நானும் இந்த எல்லா நீதிகளையும் நான் செய்வேன்னு சொல்லி நாம் செய்யும் போது நாம் யாரா இருக்கிறோம்? நீதி செய்து கொண்டிருக்கிறோம். அவன்தான் நீதிமான்னு சொல்றான். உபாகமம் புஸ்தகம் 6:25 வாசிச்சோம். அவன் யாரை நீதிமான்னு சொல்றாரு தேவன்? உபாகமம் புஸ்தகம் 6:25 நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டபடியே நாம் அவர் சமூகத்தில் இந்த எல்லா கட்டளைகளின்படியும் செய்ய சமாதானமா இருந்தால் நமக்கு நீதியாயிருக்கும் என்று சொல்வாயாக சொல்ற. எது நீதியா இருக்குங்க? தேவனுடைய கட்டளைகள் ஒவ்வொன்றுக்கும் நான் செய்யும் போது, கீழ்ப்படியும் போது அது நீதியா இருக்கும். பிரியமானவர்களே, பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நாம் சற்று கவனமுள்ளவர்களாக இருக்கணும்.
பாவம் எங்கிருந்து வருகிறது? தேவனுடைய கட்டளையை மீறும் போது பாவம், கீழ்ப்படியும் போது நீதி. இப்ப இதை புரிந்து கொண்டு நாம் செயல்படுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.